அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ரமேஷ், பெங்களூர்ல இருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு வந்து வேற விதமான ஒரு ஜாதக ஆய்வு. இந்த ஜாதக ஆய்வு வந்து நம்ம ALP வாஸ்து முறைப்படி பார்த்துருக்கோம். ALP வாஸ்துப்படி நம்ம ஜாதக ஆய்வு பண்ணி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ண சொன்னோம். அந்த மாற்றத்தினால் ஏற்பட்ட பலனை பற்றி தான் இந்த வீடியோ. அதாவது இந்த ஜாதகர் வந்து நம்மகிட்ட, இது வந்து ஒரு ஆணோட ஜாதகம். அவருக்கு வயசு வந்து 56 வருஷம் முடிஞ்சு 4 மாதம் 26 நாள் ஆகுது. நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தது வந்து ஜூன் மாதம் 27ஆம் தேதி ஜாதகம் பார்த்தாரு. அதாவது அந்த சமயத்தில் வந்து இவரோட பிறப்பு லக்னம்ன்றது மேஷம், அட்சய லக்னமாக கன்னி போயிட்டு இருந்தது. லக்னாதிபதி புதன் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா 1க்கும் 5க்கும் ஆதிபத்தியம் பெற்று 10ல் இருந்திருக்காரு. அப்போ வேலை விஷயமா இவர் வந்து ஒரு விதமான மன அழுத்தத்துல இருந்திருக்காருன்னு தெரியுது. இந்த சமயத்தில் வந்து அவர் எதை பற்றி கேள்வி கேட்டார் அப்படின்னா, சார் நான் வந்து ஏற்கனவே வந்து நான் டெல்லியில் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. இது ஒரு குறிப்பு மனசில் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து திடீர்னு வந்து எனக்கு வந்து அஸ்ஸாமில் வந்து போஸ்டிங் போடுறதா வந்து ஒரு மெயில் வந்திருக்கு. 2 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள வந்து எல்லாம் ரெடி பண்ணி அஸ்ஸாம் போயிடணும். ஆனால் எனக்கு வந்து அங்கே டெல்லியை விட்டு வெளியூர் போகிறதுக்கு வந்து விருப்பம் இல்லை. இது என்ன சார், இது என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி நம்மகிட்ட கேட்டிருந்தார். ஃபர்ஸ்ட்டு கேள்வி சரியா அப்படின்னு பார்க்கணும் இல்லைங்களா? கேள்வி என்னதுங்க? வெளியூர் மாற்றம் வச்சுங்களா. இவருக்கு இயங்க நட்சத்திரமா என்ன போயிட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை 2 போயிட்டு இருந்தது. நட்சத்திராதிபதி செவ்வாய் பகவான் அவர் எங்க இருக்கார்? சுயஜாதகத்துல 2ஆம் வீட்லையும், கோச்சாரத்துல வந்து ஏஎல்பிக்கு 12ஆம் வீடான சிம்மத்துல போயிட்டு இருந்திருக்காரு. ஏற்கனவே சொன்ன இவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயின்ட்டு. நட்சத்திராதிபதி யார்? செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய்னா சென்ட்ரல் கவர்மெண்ட். 12 அப்படின்னா வெளியூர் வச்சுங்களா. 3ன்றது மாற்றம். கோச்சார செவ்வாய் இருக்கிறது வந்து 10ஆம் வீட்டுக்கு 3ஆம் வீடு. 10ன்றது வேலை தொழில் ஸ்தானம், அதுக்கு 3, 3ன்றது மாற்றம். அப்போ கேள்வி சரி அப்படின்னு வந்துருச்சு. இதுல ஒரு முக்கியமான விஷயம், இவர் என்ன சொன்னார்னாக்க, நம்ம வந்து இவருக்கு வந்து ஜாதகத்தை ஆய்வு பண்ணல, நம்ம வாஸ்துப்படி பார்த்தோம். இவர் என்ன சொன்னாரு, சார் நான் வீட்டுக்கு வந்தால் கூட ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது ஒரு ஃபோன் வந்துட்டே இருக்கும், அதனாலே வந்து எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இருப்பேன், வீட்லேயும் வந்து வேலை செய்கிற மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். நம்ம வந்து இருக்கிறது பெங்களூர், அவர் இருக்கிறது டெல்லி. நம்ம வந்து அவர் வீட்டுக்கெல்லாம் போகல. நம்ம அட்சய லக்ன பத்ததி வாஸ்து முறைப்படி இங்கே இருந்தே அவரோட வீட்டோட தன்மையை கேட்டோம்.
சார் நீங்கள் உங்கள் பெட்ரூம் வந்து தென்கிழக்கில் இருக்கான்னு கேட்டேன். ஆமாம் சார், தென்கிழக்கில் தான் இருக்குது. நீங்கள் அங்கே உட்காந்து தான் உங்களோட ஆஃபீஸ் வேலையை வந்து எதுவும் பார்ப்பீங்களா, ஃபோன்லாம் அட்டன் பண்ணுவீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, அப்படி தான் அட்டன் பண்ணேன், எனக்கு அதான் ஆப்ஷனாக தான் வசதியாக இருக்குது, டேபிள் அங்கே தான் போட்டிருக்கேன் அப்படின்னாரு. உங்கள் டேபிள் மேலே சிசர் கத்திரிக்கோல் எதுவும் வச்சுருப்பீங்களான்னு கேட்டால், ஆமாம் வச்சுருப்பாங்க அப்படின்னாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புதன்னா வந்து டேபிள்னா வந்து புதன், கத்திரிக்கோல் சிசர்னா வந்து கேது. அந்த டேபிள் வந்து தென்கிழக்கில் தவறான இடத்துல போட்டிருக்காரு. முதல் பாயிண்ட். டேபிள் மேலே சிசர் இருக்கு, சிசர்னா கேது, கேதுன்னா தடை தாமதங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுதுங்க, கம்யூனிகேஷன் மூலிமா இவருக்கு வந்து தடை தாமதங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துடுது. சாதகமான சூழ்நிலையில் இல்லை. நம்ம என்ன சொன்னோம், சார் உடனே வந்து நீங்கள் வந்து வேலை செய்கிற டேபிள் உங்கள் ஆஃபீஸ், அவர் ஆஃபீஸ்லேயும் பார்த்தா தென்கிழக்கில் தான் டேபிள் போட்டிருந்துருக்காரு. நம்ம என்ன சொன்னோம், நீங்கள் உடனே வந்து இடத்த மாற்றுங்க. உங்கள் ஜாதகப்படி ALP வாஸ்துப்படி உங்களுக்கு வந்து டேபிள் வந்து வடக்கு நோக்கி போடுங்க. எந்த ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறதா இருந்தாலும், மெயில் பண்ணுறதா இருந்தாலும், ஆஃபீஸ் விஷயமா ஃபோனில் பேசுகிறதா இருந்தாலும் நீங்கள் வடக்கில் உட்காந்து வடக்கு நோக்கி பேசுங்க, கண்டிப்பாக மாற்றம் வரும் அப்படின்னு சொன்னோம். நம்ம சொன்னதை வந்து முழுமையாக மனதார நம்பி அவர் செய்ய ஆரம்பித்தார், இடத்த மாற்றினார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 17/7/2025 அவருக்கு வந்து ஒரு மெயில் வருது. இந்த மாதிரி உங்கள் டிரான்ஸ்ஃபர் வந்து நாங்கள் ரிவோக் பண்ணிட்டோம், அசாமுக்கு வந்து வேற ஒருத்தர் அனுப்புகிறோம், நீங்கள் டெல்லியிலே வந்து இருக்கலாம், வேறு ஆஃபீஸுக்கு வேறு இடத்துல போய் நீங்கள் வேலை செய்யலான்ட்டாங்க. மாற்றம் இருந்துச்சு, ஆனால் வெளியூர் மாற்றம் இல்லை. இடம் மாறுற நம்ம அட்சய லக்ன பத்ததி வாஸ்து முறைப்படி சொன்ன சின்ன மாற்றத்தினால 17/7/2025 அன்னைக்கு இவருக்கு அசாம் டிரான்ஸ்ஃபர் ஆக வேண்டிய மெயிலை ரிவோக் பண்ணிட்டு டெல்லியிலே இருக்கலாம்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோச்சார லக்ன டிகிரி பார்த்தீங்கன்னா 22 டிகிரி ஒரு பாகையில் இருக்கும். இந்த வேலை இடமாற்றம் தொடர்புடைய செவ்வாய் யாரு, செவ்வாய் பகவான். அவர் கோச்சாரத்தில் எங்கே இருக்காரு, ALP 12 இருக்காரு. செவ்வாய் கோச்சார டிகிரி பார்த்தீங்கன்னாலும் அதே 22 டிகிரி 52 பாகையில் இருக்கும். அப்போ ஒரே டிகிரி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு நிகழ்வு ஒரே டிகிரியில் வரும்போது அந்த பாவத்துடைய வேலையை கரெக்டாக செய்யும்ட்டு. அதே மாதிரி கோச்சார செவ்வாய் இருப்பது 10க்கு 3, 3ன்றது மாற்றம், 12 அப்படின்றது வெளியூர். நம்ம அட்சய லக்ன பத்ததி வாஸ்து முறைப்படி இடம் மாதிரி உட்கார சொன்னதே வந்து பரிகாரமாக ஆகி அவருக்கு வந்து அசாம் டிரான்ஸ்ஃபர் ஆகாமல் உள்ளூர்லேயே டெல்லியிலேயே வந்து அவருக்கு வந்து வேறு இடத்துல மாற்றம் உண்டாயிடுச்சு.
இதுதான் வந்து நம்ம அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையாகட்டும், அட்சய லக்ன பத்ததி வாஸ்து முறையாகட்டும், அவ்வளோ துல்லியமாக மிக எளிமையாக வந்து பலன் மாற்றம் எல்லாமே உண்டாயிடும். நம்ம பார்த்தீங்கன்னா வேறு எந்த கிரகத்தையுமே எடுக்கல. லக்னாதிபதி புதனை கூட வந்து நம்ம அதிகமாக கன்சிடர் பண்ணல. வெறும் செவ்வாய் மட்டும்தான் நம்ம வச்சு எடுத்து நம்ம பலன் சொன்னோம். திசையில் எடுத்துக்கிட்டோம். அட்சய லக்ன பத்ததி வாஸ்து திசைகளை எடுத்துட்டு அதன்படி சின்ன மாற்றத்தையே வந்து பரிகாரமாக செய்ய சொல்லி சொன்னதுனால இவருக்கு வந்து இப்போ சூழ்நிலை நல்லா இருக்கு. எல்லாமே சாதகமாக அவருக்கு அமைஞ்சிருச்சு. இதுதான் வந்து அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறை, அட்சய லக்ன பத்ததி வாஸ்து. இப்படிப்பட்ட அற்புதமான அட்சய லக்ன பத்ததி எனும் தெய்வீகமான ஜோதிட முறையை உருவாக்கிய எனதருமை குருநாதர் திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களுக்கும், எனக்கு கற்பித்த அனைத்து ஆசான்களுக்கும், இறைவனுக்கும், பிரபஞ்சத்திற்கும், என் குலதெய்வத்திற்கும் நன்றி. மீண்டும் வேறு ஒரு ஜாதகத்தில் சந்திப்போம். வணக்கம், வாழ்க வளமுடன்.